பெரிதினும் பெரிதாம்னுவாரு எங்க வள்ளல் பெருமானார் இறைவனை. கடவுள் எவ்வளவு பெருசு, பெருசா எது இருக்கோ அதை விட பெருசி அவன். சிறிதினும் சிறிதாம்னுவாரு. இந்த உலகத்துல எது ரொம்ப சின்னதுன்னு நினைக்கிறீங்க? எது ரொம்ப சின்ன பொருள்? உயிர். உயிர் தான் ரொம்ப சின்னது. அதை விட சிறியவனாம் இறைவன். அதை விட சிறியவன் இறைவன். சிறிதினும் சிறிதாம் பெரிதினும் பெரிதாம் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதின்னு. இறைவன் யாரு? பெரிதினும் பெரிது அவன் தான். இந்த பிரபஞ்சம் தான் ரொம்ப பெருசு, இறைவன் அதை விட பெருசு. ஏன்? இந்த பிரபஞ்சமே அண்ட சராசரங்களும் இறைவனினுடைய கால் சுண்டு விரலின் நகத்துல ஒட்டிட்டு இருக்க ஒரு தூசு தான் சொல்வாரு வள்ளல் பெருமான். பிரபஞ்சம் எவ்வளவு பெருசு, இந்த பூமி எவ்வளவு பெருசு, பூமியை விட சூரியன் எவ்வளவு பெருசு, இந்த சூரியன் இந்த பிரபஞ்ச மண்டலத்துல எவ்வளவு சின்னது. போக்கஸ் போட்டோ போனா சூரியன் கிடைக்குமா? சூரிய மண்டலமே கிடைக்காது, சூரிய குடும்பமே கிடைக்காது. இந்த சூரிய குடும்பம் இருக்கிற மில்கி வே கேலக்சியா போக்கஸ்ல ஒரு கோடாதான் வருமா? அப்ப இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பெருசு. அதை சொல்கிறார்கள் வள்ளல் பெருமானார். எப்பா உன் காலினுடைய சுண்டு விரல்ல இருக்கிற நகம் இருக்கே, அதுல ஒட்டிட்டு இருக்க சின்ன தூசுல இவ்வளவு பெரிய பிரபஞ்சம்னா அப்ப இறைவன் எவ்வளவு பெரிய.